என்னோடய தோழியோட அப்பா பிரபல வங்கியில் ஆன்லைன் மூலமாக கிரெடிட் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. 2 நாள் கழித்து அவங்க நம்பருக்கு ஒரு பெண் கூப்பிட்டு, நீங்கள் வந்து கிரெடிட் கார்டுக்கு அப்ளை பண்ணீங்க இல்லையா, அதுக்கு வெரிஃபிகேஷனுக்காக நாங்கள் உங்களை கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு Aadhaar number, PAN card number எல்லாமே, ஓட்டர்ஸ் ஐடி எல்லாமே கேட்டிருக்கிறாங்க. இவருக்கு சந்தேகம் வந்துருச்சு. நீங்கள் எந்த வங்கியிலேருந்து கூப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நீங்கள் எந்த வங்கிக்கு அப்ளை பண்ணீங்களோ அந்த வங்கியிலேருந்து தான் கூப்பிட்றோம் அப்படின்னாங்க. இவர் கொஞ்சம் அதட்டி கேட்டதுன்னே அந்த பக்கம் ஃபோனை வச்சுட்டாங்க. அதாவது இவர் என்ன சொல்கிறாருன்னா, இதை உங்க கூட பகிர்ந்துக்க சொன்னார் அவருடைய தகவலை, அதனால் அவங்க கூட பகிர்ந்துக்கிறேங்க. கொஞ்சம் யோசிக்காமல் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணதுனால கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வங்கி passbook number, PAN number, Aadhaar number இதெல்லாம் கேட்குறாங்க. நான் கொடுத்துருந்தேன்னா என்ன ஆயிருக்கும், ஏதாவது ஆன்லைனில் பணத்தை வந்து சுருட்டியிருப்பாங்க. அதனால் தயவு செய்து எந்த ஒரு ஃபோன் கால் வந்தாலும் எப்பயுமே பேங்க்லேருந்து ஓடிபியோ, Aadhaar number, bank number, passbook number, PAN number எதுவும் ஷேர் பண்ணாதீங்க. ரொம்ப அலர்ட்டாக இருங்க, கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. அந்த தகவலை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.